தோற்கடிக்கப்பட்ட பிறகு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பார்வை, இளைஞர்களுடைய பார்வை, அன்னைக்கு இருந்த அந்த சூழ்நிலை, அந்த திராவிட கட்சிகளுடைய அந்த நிலைப்பாடு, இதெல்லாம் எப்படி இருந்தது அன்னைக்கு? இது பதிவு பண்ணணுன்றதுக்காக கேட்குறேன். விரிவாக சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் அன்னைக்கு எல்லாருமே.
அதாவது நான் அந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து எப்படி ஒருவருக்கு எதிராக மாறுங்கிறது உதாரணம்.
ம். ம்.
67 அவர் தோற்கிற போது
ம்.
அந்த அந்த தேர்தல் சுற்றுப்பயணம் போற நேரத்தில் ஒரு சின்ன விபத்து நடக்குது.
ம்.
அப்போ அவர் வந்து படுக்கையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க மாதிரி வருது. அப்போ என்னங்க தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி ஓய்வு எடுக்க வேண்டி வந்துருச்சே,
ம்.
தேர்தல் ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதனால என்ன மக்களுக்கு தான் தெரியுமே நம்மளை பத்தி, நம்ம அடிபட்டு படுத்திருந்தாலும் மக்கள் ஜெயிக்க வைக்கமாங்கன்னு நான் நம்புறேன்.
ம். ம். ம்.
இதுதான் அவர் சொன்னது.
ம்.
ஆனால் திமுக பண்ண பிரச்சாரம் பெரிய பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன், காமராஜரின் திமிர் பேச்சு பேசினாங்க.
ம். இப்படி பிரச்சாரம் பண்ணாங்க.
பிரச்சாரம் பண்ணாங்க.
அப்பதான் அந்த வெறுப்பாயிடுச்சு.
அது இந்த பாமர மக்களுக்கு உண்மை புரியாமல் இந்த பிரச்சாரம் தான் போய் ரீச் ஆச்சு.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, அந்த நேரத்தில் எம்ஜிஆர் அந்த கடைசி நேரத்தில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு.
ம்.
அப்போ எம் ஆர் ராதாவுக்கும் அவருக்கும் நடந்தோடனே எம் ஆர் ராதா அப்ப காங்கிரசுக்கு ஆதரவாளராக இருந்தார், திராவிடர் கழகம் ஆதரிச்சு இல்ல.
ம்.
அந்த எம்ஜிஆர் மீது நேரடியாக பாசம் வைக்காத பொதுமக்கள் கூட ஐயோ பாவண்டா, துப்பாக்கி குண்டு பாய்ந்தது கழுத்துல, ஆனா மார்பிள் எல்லாம் கட்டு போட்டது இன்னைக்கு இருக்கும் விளம்பரம்.
ம். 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 ம்.
அன்றைக்கு இருந்த மக்கள் அந்த விளம்பரத்தை எல்லாம் பார்த்தா ஐயோ பாவம் என்று போனதுதான் அந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம்.
ம்.
அது நடந்தது. ஆனாலும் காமராஜர் அதை எப்படி எடுத்துக்கொண்டாருங்கிறதான் இன்றைக்கு இல்லை, இந்த 100 ஆண்டுகளுக்கு கூட தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது.
ம். ம். ம்.
அவர் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார், எல்லாரும் நிக்கிறாங்க.
ம். தோல்விக்கு பிறகு.
தோல்வி நடந்துட்டு இருக்கு, ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இவர் அப்படியே இருக்கிற மனசோட அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாரு.
ம்.
எல்லாம் போச்சே போச்சே போயிட்டு இருக்க. முதல் முதல் அனந்தநாயகி தோல்விங்கிறது அறிவிப்பு தான் முதல்ல வருது.
ம்.
அப்ப தொலைக்காட்சியில எல்லாம் கிடையாது, வெறும் வானொலி மட்டும்தான்.
ம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காமராஜர் தோற்றாருன்னா இங்க இருக்க எல்லாரும் ஓன்னு கத்தி கதற அழுகிறாங்க.
ம்.
அது வரலும் வீட்டுல
வீட்டில் நடக்குதுங்களா? இந்த தியாகராய நகர் அந்த ரோட்டில் இருக்கிற வீடு.
அந்த வீட்டுல திருமலை பிள்ளை ரோட்ல அது வரலும் அமைதியா இருந்தவர் சிரிக்கிறார்.
அந்த ம். ம். ம்.
அவர் ஒண்ணு என்னையா சிரிக்கிறீங்கன்னா அவர் சொன்னார் பாருங்க, காமராஜ் தோத்தா என்ன, ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுன்னு.
ம்.